சார், பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டிங்களா எப்படி சார்?
நான் நின்னா மாநாடு, நடந்தா ஊர்வலம், படுத்தா பந்து. எப்போ வேலூரில் இறங்கணும்னா அப்பயே ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள்.
ஏன் உங்க கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து உங்களை கட்சியிலேருந்து நீக்கிட்டதா சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
வேலூரில் என்ன பிரச்சனை?
ஆனா நீங்க
தம்பி, அவர் பொதுச் செயலாளர் இல்லை, உங்களுக்கு தான் அதை அனுப்பிச்சேன். எலெக்ஷன் கமிஷன் அப்ரூவ்டு காப்பி அனுப்பிச்சேன் இல்லையா? பாலமுருகன் ஒருத்தர் தான் பொதுச் செயலாளர், அவர் கிடையாது. ஏதோ காசை வாங்கிட்டு ஏதோ பண்ணி இந்த எப்படி ஒரு விஜயலட்சுமி சீமான் கூட்டம் மாதிரி ஏதோ விட்டுருக்காங்க. அது ஏதோ காசுக்காக பண்ணுறாங்க. நான் பரிதாபப்படுறேன், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ நான் ஆரம்பித்தது கட்சி, இது ஒரு கட்சின்னு கூட சொல்கிறது இல்லை. நான் டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, இந்த மாபெரும் இயக்கமாக இந்தியா முழுமைக்குமா தமிழர்களின் உரிமையை பெற்றுத் தருவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். கொஞ்சம் தவறுதலாக வழிநடத்திட்டு போகிறாங்க. அந்த தம்பி செய்கிறது தவறு. மக்களுக்கே தெரியும் இல்லையா? உங்களுக்கு எல்லா பத்திரிகைக்கும் அனுப்பிச்சி வச்சுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் அப்ரூவ்டில் என்ன போட்டிருக்குது? பாலமுருகன் தான் பொதுச் செயலாளர். அதை ஏன் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அது மன்னிக்கப்படக்கூடிய குற்றம். அதை பற்றி நான் ஒன்றும் சொல்கிறது இல்லை. என் கடன் பணி செய்து கிடப்பதே. அது திடீர்னு தான் வந்தாங்க, யார் என்ன இதெல்லாம் தெரியாது, தமிழ் இன உணர்வாளர்கள். அதனால் அது டே ஒன்றுலேருந்து எல்லாத்தையும் பதிவு பண்ணி பேசுகிறதெல்லாம் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா அவன் நோக்கம் என்னன்னு தெரியுது இல்லையா? கூட்டணி பேசுவோம், இது எல்லா கட்சியும் பேசுறது, இங்கேயும் பேசுகிறாங்க, அங்கேருந்துட்டு வந்து இங்கேயும் பேசுகிறாங்க, என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. வேலூரில் பயங்கர வெயிலூராக இருக்குது. அதிக வெயில் இங்கே இந்தியாவில், tamilnadu இல் வேலூர் தான். அதை குறைக்க எழுபது வருஷங்களாக நூற்றம்பது வருஷங்களாக ஆண்டுகிட்டு இருக்கிற இயக்கங்கள் இது நிச்சயமாக நீர் ஆதாரத்தை பெருக்கி பாலாறுல தண்ணி ஓட வச்சு இன்னும் இந்த மலைகளை சுற்றி எல்லாம் வெளிநாடுகளெல்லாம் இப்போ இஸ்ரேலில் ஒன்றுமே இல்லை, இஸ்ரேலில் ஒன்றுமே இல்லை, விவசாய பூமியே கிடையாது. ஆனால் அங்கே செயற்கை முறையில் பண்ணி ஏகப்பட்ட கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறான், வேலை வாய்ப்புகளை கொடுக்குறான். அந்த மாதிரி ஒரு நுணுக்கமாக முன்னெடுக்கணும். இங்கே பத்து லட்சம் பேருக்கு மேலே இந்த தொகுதியில் வேலை இல்லாமல் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அதில் ஆதாரபூர்வமாக சிறந்த முறையில் ஆக்கப்பூர்வமான முறையில் கொடுக்க முடியும். இவங்க கடுமையாக வேலை செஞ்சால் நம்மளால் முடியும். அதனால தான் நான் வந்திருக்கேன்.
சரி, இப்போ admk கூட பேசிட்டு வந்தீங்க, ம- மறுபடியும் அவங்க ஏதாவது தகவல் சொல்லியிருக்காங்களா? வேறு கூப்பிட்டுருக்காங்களா?
புரியல.
admk கூட பேசிட்டு வந்தீங்க இல்லைங்க சார்?
ஆமாய்யா, அது தெரியல. அதான் நான் போகிறேன், இங்கே நிற்கிறேன். நீங்கள் சரின்னா ரெட்டை இலை, இல்லாட்டி வாழை இலை போட்டு உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான் இல்லையா? வாழை இலை உடம்புக்கு நல்லது, ரெட்டை இலையும் உடம்புக்கு நல்லது. கருவேப்பிலையாக மாறிவிடக்கூடாது. அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாப்பாட்டில் வேண்டும், ஆனாலும் அதை தூக்கி எறிந்து விடுவார்கள். நம்மளே குறை சொல்லக்கூடாது. அம்மாவோட கட்சி அது. நான் அதில் பயணிச்சிருக்கேன், தாய் கழகம். அதற்கு நான் இதை நான் இந்த மண்ணோட மக்கள், இந்த மக்கள் இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கவும் தான் கஞ்சாவுக்கு அடிமையாகிறான், திருடுறான், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். வேலை வாய்ப்புகள் இருந்தால் செய்ய மாட்டாங்க. நீங்கள் தான் சொல்லணும். நான் வேட்புமனு தாக்கல் செஞ்சு முடிஞ்சு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு முப்பதாம் தேதி என்னோட திப்பு சுல்தான் வாளை சுழற்றுவேன். இப்பயே சுழற்ற வைக்காதீங்க. இது திப்புவின் புலி, the sword of Tipu Sultan.
Sir, அஞ்சு தொகுதியில் போட்டியிடுவேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க.
அது இயலாத காரியமாக தெரியுது இப்போதைக்கு. பொருளாதார வசதிகள் இல்லை. கூட்டணி எவ்வளோ தருவாங்கன்னு பார்த்தேன், தரலை. சரி பார்ப்போம், நாளைக்கு எதுவும் நடக்கலாம்.
ஆரணியில் முக்கியமான பிரமுகர் ஒருத்தர் நிறுத்துறதா சொல்லியிருந்தீங்க.
அது என்ன இப்போ அதான் உனக்கு ரொம்ப தூக்கம் வராமல் இருக்குதோ? தூக்கம் ரொம்ப வராமல் இருக்குது. எந்த நடிகை என்ன பாட்டுவார் இவர்? ஆஹா, அவளை என்ன பாட்டுவாரோ, இவளை என்ன பாட்டுவாரோ? வாங்க, வேற ஏதாவது கேளுங்க ஐயா.
தேமுதிக கூட போக மாட்டாரா? விஜயகாந்த் கூட தானே வந்தார், விஜயகாந்த் கூட போக மாட்டாரா?
இப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்க. என்ன நாமினேஷன் தாக்கல் ஆயிடுச்சுன்னா உங்களை பிடிக்க முடியாது. ஆ
சார், விஜயகாந்த் கட்சியோட ஏதோ கூட்டணிக்கு எதுவும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா தேமுதிகவோட?
இல்லை ஐயா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா. விஜயகாந்த் அவர் இறந்த பிறகு அதோடு சென்று விட்டது. அற்புதமான மனிதர். அதை ஏன் பேசுகிறீங்க? Captain, police captain.
ம்.
வேறு
சார், பிரதமர் வந்து இப்போ பல்வேறு குற்றச்சாட்டுகளை இங்கே உள்ள கட்சிகள் மேலே சொல்லிட்டு இருக்காரு, tamilnadu கட்சிகள் மேலே.
வெயிட்.
நீங்கள்
ஏன் ஜெயலலிதா அம்மா பாராட்டினார், அவரே தான் போட்டு தள்ளினார், அவரே தான் தீர்த்து கட்டினார். வந்து முடிச்சுட்டு வந்து கடைசியாக அந்த யார் வெங்கையா நாயுடு, வெங்கையா நாயுடு அவர்களா? இல்லை அப்படி சிரிக்காதப்பா. திருமிகு வெங்கையா நாயுடு அவர்கள் ஏதோ பதவியெல்லாம் வாங்கினாங்க உபஜனாதிபதியாக. அதெல்லாம் முடிச்சுட்டு போய் வாங்கினாங்க. அதெல்லாம் சரித்திரம் மக்களுக்கு தெரியும். நான் எது ஒன்றும் மெத்தடியாக சொல்கிறேன். ஒரு மாநிலத்தை சூறையாடினாங்க. இப்போவும் இது ஒரு தேர்தல் திருவிழான்னு சொல்லியிருக்காங்க நம்ம பாரத பிரதமர். தேர்தல் திருவிழான்னு யார் சொல்லுவா? அவருக்கு திருவிழாவா தெரியுது. ஏன்னா அவர் மேட்ரை முடிச்சிட்டாரு.
சும்மா ஏதோ கோழி குண்டாட்டி விளையாண்டு போடா, நீங்களும் விளையாடுங்களா, ஏய் ஓடு ஓடு ஓடு, நான் ஓடுற மாதிரி ஓடுறேன், நீ பிடிக்கிற மாதிரி பிடி, அங்கே போய் இப்படி கும்பிடு, ஓ போ குனிகிறாருப்பா, கீழே போயிடறாருப்பா. பாரத பிரதமர் குனியலாமா? இந்துஸ்தான் சான்சா உங்க சான்சா, ராஜா உங்க ராஜா, டெல்லி இந்துஸ்தான் சமஸ்தானம் எப்படிப்பட்ட ராஜாக்களால் ஆளப்பட்டது. இந்த வேலூர் கோட்டை உட்பட துக்ளக் முகமது பின் துக்ளக் நாற்பத்தொம்பது முக்கால் வருஷம் ஆண்டா. அவுரங்கசீப் தொப்பி தச்சு அந்த காசில் தான் அவர் சாப்பிட்டார். எளிமையாக தான் வாழ்ந்தார். குரானு கைப்பட எழுதி அந்த காசில் விற்றால் தான் வாழ்ந்தார். எளிமையாக வாழ்ந்தார். ஐம்பது வருஷம் ஆண்டாங்க. நீ அஞ்சு வருஷமும் ஓட்ட மிஷினை வச்சு ஏமாற்றி, பத்தாவது வருஷமும் ஓட்ட மிஷினை வச்சு ஏமாற்றி, இப்பவும் ஒரு குடலம் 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 ஒரு மோடி மஸ்தான் மிஷினை வச்சுக்கிட்டு வர்றீங்க. நீங்கள் எதுவும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, அந்த தேர்தல் திருவிழாவில் நானும் வந்தோம். ஆனால் நான் பஃபூன் அல்ல, அவரே பஃபூனாக நடிக்கிறார், வில்லனும் அவர் தான், ஹீரோவும் அவர் தான். நாங்கள்லாம் என்னடா பண்ணுறதுன்னு சினிமா விட்டு போட்டு இங்கே வந்துட்டேன். முடியல முடியல.
சார், இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டு ஜூ
தெரியும். ஆ சொல்லுங்க.
தேர்தல் தே வாக்குப்பதிவு முடிஞ்சு அதோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தி ஆறாவது நாள் தான் சொல்கிறாங்க.
டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியாவிலே வாக்கு எண்ணிக்கை ஊற வச்சு ஊறுகாய் போட்டு அதில் எல்லாம் அமுத்தி எல்லாம் பண்ணிட்டு நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் சொல்லுவாங்க. இது உலகத்திலேயே இல்லாத டிஜிட்டல் இந்தியா. நைட்டு பேப்பரில் ஓட்டை போட்டு காலையில் நைட்டெல்லாம் விடிய விடிய எண்ணி காலையில் சொல்லிட்டா முடிஞ்சுச்சு. நீங்கள் கேள்வி கேட்குறீங்க தைரியமாக, உன்னை பாராட்டுறேன், தைரியமான மனுஷன். எதிர்கட்சி யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இடி வந்துடும், அப்புறம் விடி வந்துடும், நோய் வந்துடும், அப்புறம் சிடி வந்துடும். பயம் நமக்கு அந்த பயம்லாம் இல்லை.
இல்லை சார், இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு bjp bjp சொல்லிட்டு வருது. ஆனால்
ஒரே மக்கள் ஒரே நாடாக இருக்கா இது? ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி சாத்தியம்? ஆ குஜராத் எப்படி சாப்பிட்றான், ஊபிக்காரன் எப்படி சாப்பிட்றான், அவனோட மொழி என்ன, அவன் பாரம்பரியம் என்ன, மிசோரம் என்ன, நாகாலாந்து என்ன, காஷ்மீரத்து மக்களோட உரிமைகள் என்ன, அங்கே வழிபாடு என்ன, tamilnadu என்ன? நீ இலங்கையில் இருக்க தமிழனவே தமிழனா ஏற்றுக்க மாட்டேங்கிற இல்லையா? இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். மேரா பாரத் மேரா பரிவார் வெறி வந்த மாதிரி கத்துறது. அதாவது என் பாரதம் என் குடும்பமா. நம்ம என்ன சொல்றோம்? ஹமாரா பாரத், ஹமாரா பாரத், ஹமாரா பரிவார்.
ஜெய் ஹிந்துஸ்தான். हिंदू, मुस्लिम, सिख, ईसाई, सबका शान हिंदुस्तान, इंडिया महान लिया। हमारा भारत बोलो, हम सबका वापा, क्रिश्चियन मुस्लिम सब वापा, हम सबका भारत बोलो। नहीं பிரைம் மினிஸ்டர், நீ மேரா பாரத் மேரா பாரத்னா கடைசி அண்டர்வேர் அவுத்துட்டு பைத்தியக்காரனா போக வேண்டியதான். நாடு துண்டு துண்டாகும். போடுங்க, அதான் நடக்க போகுது.
நடிகர் நடிகர் க ம்
இதெல்லாம் பிரிவினைவாதம். ஒரு நாட்டோட பிரதமர் சொல்ல வேண்டிய விஷயம் அல்ல. நான் பேசுவேன். முப்பதாம் தேதி வாங்க, போயிட்டு வாங்க.
நடிகர் கமல்ஹாசன் வந்து சார் நா இல்லை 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 நாடு முழுவதும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடியாதான்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ஐயோ, அவர் என்ன பண்ணா எனக்கு என்னப்பா? அவன் மனுஷன் கேட்கறாள், நல்லது தானே கேட்டிருக்காரு. இப்ப நான் தானே கேட்கிறேன், என்ன இது எல்லாம் அமைதியா இருக்காங்க, அவர் மட்டும் கேட்டுட்டே இருக்காரு. சிபிஐ வேலையா இருக்குமோ, மாட்டி விடுறதுக்காக இருக்குமோ? நீ என்ன மாட்டி விட்டாலும் கோத்து விட்டாலும் எனக்கு கவலை இல்லை. இந்த இருக்குது வேலூர் போனா இந்த கோட்டை, இல்லாட்டி டெல்லி கோட்டை, எங்க அப்பா பாட்டை ஷாஜகான் கட்டின செங்கோட்டை, பார்த்துக்கலாம். ஒத்த ஆளா இருந்தாலும் நான் உப்பா இருப்பேன், ஒத்த ஆளா இருந்தாலும் நான் உரப்பா இருப்பேன். தத்திங்க மாதிரி இருக்க மாட்டேன். பாய். தைரியம் இருந்தா எல்லாத்தையும் போடுங்க, போங்க.
Okay,
டிங் டிங் டிடிங் டிடிங் டிங் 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 டிங். பாய். நோம்பு திறக்கணும், போயிட்டு வாங்க வாங்க வாங்க.
thank you sir.